இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சென்காலனில் பிரபல வங்கியின் ஏடிஎம் இயந்திரம் வெடிவைத்து தகர்ப்பு, குற்றவாளிகள் தப்பியோட்டம். இரண்டு கொடூரமான பாலியல் வன்கொடுமை, சூரிச்சில் கைதான நபருக்கு எதிராக வழக்கு. சுவிட்சர்லாந்தில் புதிய மின்னணு ஐடிக்கான பொது சோதனை ஆரம்பம். சுவிட்சர்லாந்தின் பிரபல வங்கியில் ஏற்பட்ட தொழில்நுட்ப சிக்கல், வாடிக்கையாளர்கள் அதிர்ச்சி. வாரத்திற்கு நான்கு நாட்கள் மட்டும் வேலை, சுவிஸ் நகரம் ஒன்று சோதனை. சுவிஸில் இடம்பெற்ற பாலியல் வன்கொடுமை, தாரிக் ரமலான் மீது பாரிஸில் விசாரணை.
சூரிச் நகரில் உலகில் எங்கும் காண முடியாத சாரி டிசைன்களின் அணிவகுப்பிற்கு தயாராகுங்கள். கபி சில்கின் மாபெரும் ஸ்டாக் கிளியரன்ஸ் அதிரடி மலிவு விற்பனை மறந்து விடாதீர்கள். மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை கண்ணை மூடிக்கொண்டு அள்ளிச் செல்லும் மலிவு விலையில் இந்த அருமையான வாய்ப்புகளை தவறவிடாதீர்கள். ஜோசப் ஸ்திராச எண்பத்தி ஒன்று எட்டாயிரத்தி ஐந்து ஜூரிச். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஆறு.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. தொடர்பான விரிவான செய்திகள். ஜெனீவாவை தளமாக கொண்ட இஸ்லாமியவியலாளர் தாரிக் ரமலான் மார்ச் இரண்டு முதல் மார்ச் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பாரிஸில் விசாரணைக்குட்படுத்தப்பட உள்ளார். மூன்று பெண்கள் சம்பந்தப்பட்ட பாலியல் பலாத்கார குற்றச்சாட்டுக்களை அவர் எதிர்கொள்கிறார். குறிப்பிடத்தக்க பொது கவனத்தை ஈர்த்த இந்த வழக்கு குறிப்பாக ஹேஷ்டேக் மீ டூ இயக்கத்தின் பின்னணியில் இரண்டாயிரத்து ஒன்பது முதல் இரண்டாயிரத்து பதினாறு வரையிலான குற்றச்சாட்டுக்களை உள்ளடக்கியது. ரமலான் அவருக்கு எதிரான அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மறுத்துள்ளார். பல வருட சட்ட நடவடிக்கைகளை தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டது. இந்த வழக்கு முதலில் இரண்டாயிரத்து பதினேழின் பிற்பகுதியில் வெளிப்பட்டது. இது ஆறு ஆண்டு கால விசாரணைக்கு வழிவகுத்தது. ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இரண்டு விசாரணை நீதிபதிகள் ரமலான் நான்கு பாலியல் பலாத்கார குற்றச்சாட்டுகளுக்கு விசாரணை எதிர்கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்தனர். இருப்பினும் ஜூன் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பாரிஸ் மேன்முறையீட்டு நீதிமன்றம் ஒரு வழக்கை தள்ளுபடி செய்து மீதமுள்ள மூன்று குற்றச்சாட்டுகளுக்கான விசாரணையை உறுதிப்படுத்தியது. இந்த வழக்கின் வாதிகள் பாலியல் வன்முறை நிகழ்வுகளை விவரித்துள்ளனர். ரமலான் செயல்கள் ஒருமித்த தொடர்புகளுக்கு அப்பாற்பட்டவை என்றும் வற்புறுத்தல் மற்றும் மிருகத்தனத்தை உள்ளடக்கியது என்றும் கூறினர். நீதிமன்ற ஆவணங்களின் பிரகாரம் வன்முறையின் அளவு எந்த ஒரு பெண்ணும் நியாயமாக எதிர்பார்க்கக்கூடியதை விட அதிகமாக இருந்ததாக நீதிபதிகள் குறிப்பிட்டனர். இருப்பினும் விசாரணையின் முக்கிய மையமாக இருந்த பெண்கள் மீது ரமலான் உளவியல் கட்டுப்பாட்டை பயன்படுத்தினார் என்ற வாதத்தை நீதிமன்றம் நிராகரித்தது. இந்த முன்னேற்றங்கள் இருந்த போதிலும் புதிய ஆதாரங்களை மேற்கோள் காட்டி ரமலானின் பாதுகாப்பு குழு சமீபத்தில் வழக்கை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. லீ பாரிசியன் செய்தி வெளியிட்டுள்ளபடி விசாரணைகளை மீண்டும் திறக்க வேண்டும் என்று அவரது வழக்கறிஞர்கள் கோரியதாக ஒரு சட்ட ஆதாரம் உறுதிப்படுத்தியுள்ளது. இஸ்லாமிய ஆய்வுகள் துறையின் முன்னாள் பேராசிரியரும் நன்கு அறியப்பட்ட பொது அறிவு ஜீவியுமான ரமலான் பிரான்ஸ் மற்றும் சுவிட்சர்லாந்தில் பல சட்ட சவால்களை எதிர்கொண்டுள்ளார். அவரது வழக்கு சமீபத்திய ஆண்டுகளில் மிகவும் பிரபலமான பாலியல் வன்கொடுமை விசாரணைகளில் ஒன்றாக உள்ளது. இது சர்வதேச ஊடகங்களில் மிக பெரும் செய்தியாக பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது.
ஜெனீவா விமான நிலையம் ஜூன் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சீனாவின் ஷாங்காய் நகருக்கு நேரடி விமான சேவையை அறிமுகப்படுத்த உள்ளதாக அறிவித்தது. இந்த புதிய சேவை வாரத்துக்கு நான்கு முறை திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை இயங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பயணங்களை சைனா ஈஸ்டர்ன் ஏர்லைன்ஸ் இயக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. ஜெனீவா விமான நிலையம் இந்த புதிய நேரடி சர்வதேச விமான சேவை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் அனுமதி பெற வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. சீனாவுக்கும் சுவிட்சர்லாந்துக்கும் இடையான பொருளாதார உறவுகளை வலுப்படுத்தும் எனவும் சுற்றுலா வளர்ச்சிக்கு உதவக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. சீனாவிலிருந்து சுவிட்சர்லாந்து மற்றும் அதனை அண்டியுள்ள பிரான்ஸ் பகுதிக்கு அதிகளவில் பயணிகள் வருகை தருகின்றனர். இந்த புதிய விமான சேவை எதிர்காலத்தில் மேலும் அதிகமான சீன சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் என்று அதிகாரிகள் எதிர்பார்க்கின்றனர். ஜெனீவா ஏற்கனவே பெய்ஜிங்குடன் நேரடி விமான சேவையை வழங்குகிறது. இப்போது ஷாங்காய் சேவை கூடுதலாக தொடங்குவதால் சீனாவின் முக்கிய இரண்டு நகரங்களுக்கும் நேரடி இணைப்பு வழங்கும் ஒரே சுவிஸ் விமான நிலையமாக ஜெனீவா மாறும் என கூறப்படுகிறது. ஊழல் குற்றச்சாட்டுகளிலிருந்து ஃபிஃபாவின் முன்னாள் தலைவர் செப் பிளாட்டர் மற்றும் யுஇஎஃப்ஏவின் முன்னாள் தலைவர் மைக்கேல் பிளாட்டினி ஆகிய இருவரும் சுவிஸ் நீதிமன்றத்தால் நேற்று முன்தினம் செவ்வாயன்று விடுவிக்கப்பட்டனர். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டில் ஃபிஃபா பணத்தில் இரண்டு மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை மோசடி, தவறான நிர்வாகம் மற்றும் முறைகேடாக பயன்படுத்தியது தொடர்பான குற்றச்சாட்டுகள் இருந்தன. இருவரும் முன்னர் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு சுவிட்சர்லாந்து கீழ் நீதிமன்றத்தால் குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுவிக்கப்பட்டனர். ஆனால் சுவிஸ் வழக்கறிஞர்கள் அந்த முடிவை எதிர்த்து மேன்முறையீடு செய்தனர். இந்நிலையில் ஃபிஃபா ஊழல் வழக்கில் செப் பிளாட்டர் மற்றும் மைக்கேல் பிளாட்டினி ஆகிய இருவரையும் நீதிமன்றம் விடுதலை செய்தது. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு முன்னாள் பிரெஞ்சு கால்பந்து நட்சத்திரமும் தேசிய அணி முன்னாள் தலைவருமான பிளாட்டினிக்கு பிளாட்டர் அங்கீகாரம் அளித்த இரண்டு மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை செலுத்தியது தொடர்பான ஊழல் வழக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு மற்றும் இரண்டாயிரத்து இரண்டுக்கு இடையில் மேற்கொள்ளப்பட்ட பணிக்காக பிளாட்டினிக்கு செலுத்தப்பட்ட ஆலோசனை கட்டணம் தான் இந்த பணம் என்றும் இருவரும் கூறினர். அந்த நேரத்தில் பிளாட்டினிக்கு முழுமையாக பணம் செலுத்த ஃபிஃபாவிடம் நிதி இல்லாததால் பணம் செலுத்துவது ஓரளவு ஒத்திவைக்கப்பட்டதாக அவர்கள் கூறினர். இந்த ஒப்பந்தம் வாய்மொழியாகவும் சாட்சிகள் இல்லாமல் செய்யப்பட்டதாகவும் அவர்கள் கூறினர். பிளாட்டினி இரண்டாயிரத்து பதினொன்றில் கடனை கோரினார். பின்னர் வழக்கறிஞர்கள் இது ஃபிஃபாவின் உள்கட்டுப்பாடுகளை தவறான அறிக்கைகள் மூலம் புத்திசாலித்தனமாக தவறாக வழி நடத்துவதன் மூலம் பெறப்பட்ட ஆதாரமற்ற பணம் என்று வாதிட்டனர். இந்த ஊழல் இரண்டாயிரத்து பதினைந்தில் பகிரங்கப்படுத்தப்பட்டது. இதனால் பிளாட்டர் ஃபிஃபா தலைவர் பதவியிலிருந்து விலக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு முதல் யுஇஎஃப்ஏ தலைவர் பதவியிலிருந்து வரும் மைக்கேல் பிளாட்டினி அந்த பொறுப்பிலிருந்து விலகவும் தூண்டியது. மேலும் ஃபிஃபாவில் பிளாட்டருக்கு பின்னர் அவர் பதவியேற்கும் வாய்ப்புகளையும் தகர்த்தது. தற்போது எண்பத்தி ஒன்பது வயதாகும் பிளாட்டரும் அறுபத்தி ஒன்பது வயதான பிளாட்டினியும் தசாப்த கால ஊழல் வழக்கில் தாங்கள் தவறு செய்யவில்லை என்று தொடர்ந்து மறுத்து வருகின்றனர். அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மின்னணு அடையாளத்தை அறிமுகப்படுத்தும் திட்டங்களோடு சுவிட்சர்லாந்து முன்னேறுகிறது. இது குடியிருப்பாளர்கள் அதன் அதிகாரப்பூர்வ வெளியீட்டுக்கு முன்பு அமைப்பை சோதிக்க அனுமதிக்கிறது. டிசம்பர் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இ ஐ டி சட்டம் பாராளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. இது சுவிஸ் குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்களுக்கு பாதுகாப்பான மற்றும் தரப்படுத்தப்பட்ட டிஜிட்டல் அடையாளத்துக்கு வழிவகுத்தது. இந்த வாரம் தொடங்கி எதிர்காலத்தில் இ ஐ டி மற்றும் பிற டிஜிட்டல் ஆவணங்கள் எவ்வாறு செயற்படும் என்பதை ஆராய பொதுமக்கள் சோதனை கட்டத்தில் பங்கேற்கலாம். தனிநபர்கள் மற்றும் பொது அதிகாரிகள் பாதுகாப்பான டிஜிட்டல் உட்கட்டமைப்பில் மின்னணு சான்றுகளை உருவாக்கி பயன்படுத்தக்கூடிய சோதனை சூழலை சுவிஸ் அரசாங்கம் அமைத்தது. பங்கேற்க பயனர்கள் தங்கள் ஸ்மார்ட் போன்களில் S W I Y U செயலியை தரவிறக்கம் செய்ய வேண்டும். இந்த பயன்பாட்டின் மூலம் அவர்கள் ஒரு பீட்டா ஐடியை உருவாக்கலாம். இது ஒரு கற்பனையான டிஜிட்டல் அடையாள சான்றாக செயற்படுகிறது. இந்த பீட்டா ஐடி சட்டபூர்வமாக செல்லுபடியாகாது என்றாலும் இந்த அமைப்பு முழுமையாக செயற்படுத்தப்பட்டவுடன் எவ்வாறு செயற்படும் என்பதை பயனர்கள் அனுபவிக்க இது அனுமதிக்கிறது. இது சோதனை கட்டத்தின் ஆரம்பம் மாத்திரமே என்று அரசாங்கம் வலியுறுத்தியது. அடுத்த இரண்டு ஆண்டுகளில் இந்த அமைப்பு தொடர்ச்சியான மேம்பாடுகளுக்கு உட்படும். புதிய அம்சங்கள் மற்றும் சேவைகள் படிப்படியாக சேர்க்கப்படும். மின் ஐடியின் அதிகாரப்பூர்வ வெளியீடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திட்டமிடப்பட்டுள்ளது. மின் ஐடியின் அறிமுகம் அதிகாரிகள், வணிகங்கள் மற்றும் சேவைகளுடனான ஆன்லைன் தொடர்புகளை எளிமைப்படுத்துவதையும் அடையாள சரிபார்ப்பை விரைவாகவும் பாதுகாப்பாகவும் மாற்றுவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. வழங்குவதற்காக தனியார் நிறுவனங்களை நம்பியிருந்த முந்தைய மின் ஐடி திட்டங்களைப் போலல்லாமல் தனி உரிமை மற்றும் தரவு பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இந்த பதிப்பு முழுவதுமாக அரசால் நிர்வகிக்கப்படும். நாட்டின் டிஜிட்டல் எதிர்காலத்தில் இந்த அமைப்பு முக்கிய பங்கு வகிக்கும் என்பதால் சுவிஸ் குடியிருப்பாளர்கள் சோதனை கட்டத்தில் பங்கேற்று கருத்துக்களை வழங்க அதிகாரிகள் ஊக்குவிக்கின்றனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒம்னி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள். சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. சுவிஸ் வங்கி நிறுவனமான யூபிஎஸ் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு புதன்கிழமை மார்ச் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பணம் செலுத்தும் பரிவர்த்தனைகளில் இடையூறுகளை ஏற்படுத்தியது. இதனால் வாடிக்கையாளர்களின் கணக்குகளில் இரண்டு முறை சில பற்றுகள் தோன்றின. கீஸ்டோன் எஸ்டிஏ செய்தி நிறுவனத்தின் விசாரணைகளுக்கு பிறகு வங்கி இந்த பிரச்சனையை உறுதிப்படுத்தியது. அத்துடன் தவறான பரிவர்த்தனைகள் தானாகவே சரி செய்யப்படும் என்று வாடிக்கையாளர்களுக்கு உறுதியளித்தது. பல வாடிக்கையாளர்கள் தங்கள் பரிவர்த்தனை வரலாறுகளில் எதிர்பாராத நகல் கட்டணங்களை கவனித்த பிறகு சுவிஸ் செய்தி போர்ட்டல் பிளிக் டாட் சி எச் இந்த பிரச்சனையை பற்றி முதலில் புகார் அளித்தது. பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு யூபிஎஸ் விரைவாக தகவல் அளித்து அவர்களின் பணம் பாதுகாப்பாக இருப்பதாக அவர்களுக்கு உறுதியளித்தது. இந்த பிரச்சனைக்கான மூல காரணத்தை யூபிஎஸ் அடையாளம் கண்டுள்ள போதிலும் எத்தனை வாடிக்கையாளர்கள் பாதிக்கப்பட்டனர், பிரச்சனைக்கு என்ன காரணம் அல்லது முழுமையாக தீர்க்க எவ்வளவு காலமாகும் என்பதை வங்கி இன்னும் வெளியிடவில்லை. தேவையான திருத்தங்கள் நடந்து வருவதாக மாத்திரமே அறிக்கை உள்ளது. இப்போதைக்கு யூபிஎஸ் வாடிக்கையாளர்கள் தங்கள் கணக்குகளை சரிபார்க்க மற்றும் தேவையற்ற கைமுறை சரி செய்தல்களை செய்வதை தவிர்க்க அறிவுறுத்துகிறது. ஏனெனில் வங்கி தானாகவே திருத்தங்களை செய்யும். தொடர்ந்து சிக்கல்களை சந்திக்கும் அல்லது உதவி தேவைப்படும் எவரும் யூபிஎஸ் வாடிக்கையாளர் சேவையை தொடர்பு கொள்ள ஊக்குவிக்கப்படுகின்றனர். வங்கி அமைப்புகளில் இதுபோன்ற தொழில்நுட்ப சிக்கல்கள் வாடிக்கையாளர்களுக்கு தற்காலிக குழப்பத்தையும் நிதி சிரமத்தையும் ஏற்படுத்தும். உலகின் மிகப்பெரிய செல்வ மேலாண்மை நிறுவனங்களில் ஒன்றாக இருக்கும் யூபிஎஸ் இயல்பான செயற்பாடுகளை விரைவாக மீட்டெடுக்கும் என்று எதிர்பார்க்கிறது. இருப்பினும் இந்த சம்பவம் உயர்மட்ட நிதி நிறுவனங்களில் கூட டிஜிட்டல் வங்கி உட்கட்டமைப்பின் பாதிப்புகளை எடுத்து காட்டுகிறது.
சுவிஸ் நகரம் ஒன்று வாரத்துக்கு நான்கு நாட்கள் மாத்திரம் வேலை செய்யும் விடயத்தை சோதனை முயற்சியாக துவங்க உள்ளது. சுவிட்சர்லாந்தின் பாசல் நகரம் வாரத்துக்கு நான்கு நாட்கள் மட்டும் வேலை செய்யும் விடயம் வெற்றி பெறுமா என்பதை சோதனை முயற்சியாக செய்து பார்க்க முடிவு செய்துள்ளது. சுவிட்சர்லாந்தை பொறுத்தவரை பணித்தலங்களில் சாதாரணமாக ஒரு வாரம் என்பது நாற்பத்தி இரண்டு மணி நேரம் முதல் சில நேரங்களில் நாற்பத்தைந்து மணி நேரம் வரையும் வேலை செய்வதாகும். நாளொன்றுக்கு ஒருவர் பொதுவாக காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை வேலை செய்கிறார். இந்த நிலையில் சில நாடுகளைப் போல சுவிட்சர்லாந்து வாரத்துக்கு நான்கு நாட்கள் வேலை எனும் விடயத்தை பாசல் நகரில் சோதனை முயற்சியாக செய்து பார்க்க திட்டமிடுகிறது. நான்கு நாட்களை வேலை என்றாலும் வழக்கமாக கொடுக்கப்படும் முழு ஊதியமே வழங்கப்படும். அதில் எதுவும் குறைக்கப்படாது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. இந்த வார தொடக்கத்தில் இரண்டு பாறைகள் விழுந்ததால் இடையூறு ஏற்பட்டதை அடுத்து மெட்டஹான் கோத்தான் ரயில் பாதை மீண்டும் இயக்கப்படுகிறது. மேலும் சம்பவங்களை தடுக்க ரயில்வே நிறுவனம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துள்ளது. முதல் பாறை விழுந்ததில் திங்கட்கிழமை காலை ஒரு என்ஜின் சேதமடைந்தது. இரண்டாவது செவ்வாய்க்கிழமை இரவு தாமதமாக நடந்தது. இரண்டு அகழ்வாராய்ச்சியாளர்கள் மீது மோதியது. யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. நிபுணர்கள் தளத்தை மதிப்பிடுவதற்கு த்ரீ டி நிலப்பரப்பு மாதிரியை பயன்படுத்தினர். மேலும் எந்த முக்கியமான தவறுகளும் இல்லை என்பதையும் கண்டறிந்தனர். முன்னெச்சரிக்கையாக ஒரு பாதுகாப்பு வலை நிறுவப்பட்டுள்ளது. மேலும் வரும் நாட்களில் கூடுதல் நங்கூரங்கள் சேர்க்கப்படும். ரயில் சேவைகள் இப்போது வழக்கம் போல இயங்குகின்றன. மேலும் அதிகாரிகள் பாதுகாப்பிற்காக அந்த பகுதியை தொடர்ந்து கண்காணிப்பார்கள் எனவும் கூறப்படுகிறது. சூரிச் கண்டோனில் இரண்டு கொடூரமான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டவருக்கு பதினெட்டு ஆண்டுகள் சிறை தண்டனை கோரி வழக்கறிஞர் வாதிட்டுள்ளார். சூரிச்சின் ஹென்வில் மாவட்ட நீதிமன்றில் இருபத்தி ஒன்பது வயது ருமேனிய நபர் மீது இரண்டு வன்முறை பாலியல் வன்கொடுமைகள் தொடர்பான கடுமையான குற்றச்சாட்டுகள் உள்ளன. அரசு வழக்கறிஞர் பதினெட்டு ஆண்டுகள் சிறை தண்டனை, காவல் மற்றும் சுவிட்சர்லாந்திலிருந்து பதினைந்து ஆண்டுகள் நாடு கடத்தப்பட வேண்டும் என்று கோரியுள்ளார். விசாரணையின் போது குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றங்களை ஒப்புக்கொண்டு வருத்தம் தெரிவித்தார். முதல் தாக்குதல் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் வெட்சிகானில் நடந்தது. அங்கு அவர் இருபத்தி மூன்று வயது பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்து உடல் ரீதியாக தாக்கினார். இரண்டாவது சம்பவம் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வேடன்ஸ்வில்லுக்கு அருகே ஒரு காட்டில் அறுபத்தி மூன்று வயது பெண்ணை தாக்கிய போது நிகழ்ந்தது. இரண்டாவது தாக்குதல் நடந்த அதே நாளில் போலீசார் அவரை கைது செய்தனர். குற்றங்களின் தீவிர வன்முறை காரணமாக அந்த நபர் மீண்டும் குற்றம் சாட்ட அதிக ஆபத்தை ஏற்படுத்துகிறார். இது நீண்ட கால காவல் கோரிக்கையை நியாயப்படுத்துகிறது என்று அரசு வழக்கறிஞர் வாதிடுகிறார். இது தொடர்பான நீதிமன்றத்தின் தீர்ப்பு விரைவில் எதிர்பார்க்கப்படுகிறது. வியாழக்கிழமை அதிகாலை மூன்று நாற்பது அளவில் சென்ட் காலனின் மோஷ்வில்லில் உள்ள ஷூல்ஸ்திராசவில் உள்ள ரைஃபைசன் பேங்கில் அடையாளம் தெரியாத குற்றவாளிகள் ஒரு ஏடிஎம் இயந்திரத்தை வெடிக்க செய்தனர். தற்போதைய விசாரணைகளின்படி சந்தேக நபர்கள் அடையாளம் தெரியாத வெடிக்கும் சாதனத்தை பயன்படுத்தி ஏடிஎம்ஐ அழித்து இயந்திரம் மற்றும் வங்கியின் உட்புறம் இரண்டுக்கும் குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தினர். சக்தி வாய்ந்த வெடிப்பு இருந்த போதிலும் குற்றவாளிகளால் எந்த பணத்தையும் திருட முடியவில்லை. குண்டுவெடிப்பு நடந்த சிறிது நேரத்திலேயே அவர்கள் ஃபஹ்ரின் திராசு நோக்கி கால்நடையாக ஓடி பின்னர் ஒரு வெள்ளை காரில் ஏறி தெரியாத திசையில் தப்பி சென்றனர். குறித்த வெடிப்பானது ஏடிஎம்ஐ அழித்தது மாத்திரமல்லாமல் வங்கியின் உட்புறத்தையும் பெரிதும் சேதப்படுத்தியது. குண்டுவெடிப்பின் சக்தி காரணமாக இயந்திரத்தின் துண்டுகள் வெளியே சிதறின. கூடுதலாக வெடிப்பு சம்பவத்தின் மூலம் பண இயந்திரத்துக்கு அருகில் தீ மற்றும் கட்டடத்துக்குள் கடுமையான புகை ஏற்படுத்தியது. நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவர உள்ளூர் தீயணைப்புத் துறையின் தலையீடு தேவைப்பட்டது. அதிகாரிகள் சென்ட் காலன் மற்றும் துர்காவ் கண்டோனல் போலீசார் மற்றும் சென்ட் காலன் நகர போலீசார் ஆகியோரை உள்ளடக்கிய ஒரு பெரிய அளவிலான தேடுதல் நடவடிக்கையை தொடங்கினர். ஆனால் இதுவரை சந்தேக நபர்கள் தலைமறைவாக இருக்கின்றனர். சூரிச்சிலிருந்து வந்த தடயவியல் குழு சென்ட் காலன் காவல்துறையின் நிபுணர்களோடு சேர்ந்து சம்பவ இடத்தை ஆய்வு செய்கிறது. வெடிபொருட்கள் பயன்படுத்தப்பட்டதை கருத்தில் கொண்டு சுவிஸ் பெடரல் காவல்துறையோடு இணைந்து பெடரல் வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை நடத்துகிறது. வெடிப்புக்கு முன்னர் அந்த பகுதியில் சந்தேகத்துக்கிடமான செயற்பாட்டை கண்டிருக்கக்கூடிய சாட்சிகளையோ அல்லது அருகில் நிறுத்தப்பட்டிருந்த வெள்ளை வாகனத்தையோ போலீசார் இப்போது அழைக்கின்றனர். தொடர்புடைய தகவல் உள்ள எவரும் முன்வருமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
சுவிட்சர்லாந்துல என்னதான் நடக்குது? அரசியல், சமூகம், பொருளாதாரம் முதல் ஏ டு Z அன்றாட நாட்டு நடப்புகளை தினமும் படிச்சு தெரிஞ்சு கொள்ள வேணுமா? சுவிட்சர்லாந்து செய்திகளையும் பயனுள்ள தகவல்களையும் தினமும் காணொலிகளாக பார்க்க வேண்டுமா? உழைத்து கழித்து வீட்டுக்கு வர உங்களுக்கு ஆறுதலா மனம் கவர்ந்த பாடல்களை கேட்க வேண்டுமா? அத்தனைக்கும் இருக்கவே இருக்குது எமது சுவிஸ் தமிழ் ரேடியோ அப்ளிகேஷன். பாடல் கேட்க, பல்சுவை தகவல் அறிய மற்றும் இன்றைய சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் பார்க்க இப்பவே டவுன்லோட் செய்யுங்க.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.